ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெஜிடபிள் பிரியாணி குக்கரில் எப்படி குழையாமல் செய்கிறதுங்கிறத வந்து நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் நல்லா ஹீட் ஆனோடனே ஆயில் வந்து அப்போ நமக்கு தேவையான அளவு வந்து நம்ம ஊற்றிக்கிறோம். வணக்கறதுக்கு எந்த அளவுக்கு ஆயில் தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம ஆயில் வந்து ஊற்றிக்கலாங்க. அடுத்தது வந்து கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம்னா நீங்கள் விட்டுறலாம். நெய் கம்பல்சரி ஆட் பண்ணணுங்கிறது கிடையாது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணிக்கு தேவையான பிரியாணியில் இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கிறோம். ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதை லைட்டாக வந்து ஒரு கலக்கு கலக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வெங்காயத்தை வந்து அப்படியே லைட்டாக நல்லா வந்து ப்ரௌன் ஷேட் வர மாதிரி அப்படியே கொஞ்சம் நல்லா கலக்கி விடுங்க. கலக்கி விட்டுட்டு பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணுறேன். பச்சை மிளகா வந்து எனக்கு காரத்துக்கு தேவையான அளவு வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து எனக்கு 4 பச்சை மிளகா மட்டும் போடுறேன். தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து அந்த பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை வந்து ஆட் பண்ணிக்கங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா கொஞ்சம் கலக்கி விடுங்க. தக்காளி நல்லா வணங்குறதுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே நல்லா வந்து கலக்கி விடுங்க. கலக்கி விட்டு அந்த உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கலக்கி விடுங்க. கலக்கும் போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து கொஞ்சம் நல்லா வணங்கிடும். தக்காளி நல்லா வதங்கினோன்னா கட் பண்ணி வச்ச புதினாவும் கொத்தமல்லியும் வந்து நம்ம ஆட் பண்ணுறோம். நல்லா வதங்குற அளவுக்கு அப்படியே போட்டு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. பார்த்திங்களா எப்படி ஆயிருக்கலாம், அந்த மாதிரி நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்புறம் வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் கடையில் விற்கிறதும் வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் அரைச்சனால அந்த இது வந்து ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் விற்காது, அதுவும் கூட நீங்கள் வந்து வாங்கி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மஞ்சள் வந்து கொஞ்சம் ஆட் பண்ணிக்கங்க. மஞ்சள் அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து காரத்துக்காக வந்து ஆட் பண்ணுறோம். அப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறோங்க. இப்போ ஆட் பண்ணிவிட்டு வாங்கின பிரியாணி மசாலா வந்து கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கொஞ்சம் கலக்கி விடுங்க. நல்லா எல்லா மசாலா வந்து மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விடுங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தயிர் வந்து நான் ஆட் பண்ணுறேன். தயிர் வந்து நான் 3 கரண்டி வந்து ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி வந்து நல்லா வந்து தயிர் வந்து நல்லா மிக்ஸாக மசாலா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா வந்து கலக்கி விடுங்க.
தயிர் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் சோயாபீன்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். சோயாபீன்ஸ் வந்து நம்ம வேணுங்கிற அளவு வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சோயாபீன்ஸ் வந்து நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து கலக்கி விடணுங்க. அப்போ தான் வந்து அந்த மசாலா வந்து நல்லா சோயாபீன்ஸ்லேயே பிடிக்கும். இப்போ பாருங்கள் எப்படி கலக்கி விட்றேன்னா அந்த மாதிரி நல்லா கலக்கி விடணும். சோயாபீன்ஸ் நல்லா கலங்கினோடனே இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பட்டாணி, கேரட் பீன்ஸு இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். கேரட் பீன்ஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிவிட்டு கேரட் பீன்ஸ் வந்து நல்லா மசால் பிடிச்சி உப்பு பிடிக்கணுங்கிறதுக்கு வேண்டி அதை வந்து நல்லா கலக்கி விடணுங்க. நல்லா ஃபுல்லாக கலக்கி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலக்கி விடணுங்க. தண்ணி வந்து தேவையான அளவு வந்து ஆட் பண்ணிக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைப்படுதோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு வந்து குழையாமல் இருக்கிறதுக்கு வேண்டி எலுமிச்சம்பழம், ஒரு எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் அப்படியே புழிஞ்சு விட்டுக்குங்க. எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு வந்து குழையாது. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கங்க. அரிசி ஆட் பண்ணி விட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்படி வந்து ஒரு கலக்கு கலக்குங்க. ஒரு கலக்கு கலக்கி விட்டு குக்கர் வந்து அப்படியே மூடி போட்டுருங்க. மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு விசில் வந்து விட்டால் போதுங்க. விசில் வந்துருச்சு. விசில் வந்து
வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாங்க அடுக்கி வச்சு.
விசில் அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ண போகிறோம். இப்போ ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், உங்கள் பாருங்கள், ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. நம்மளுக்கு சுட சுட ஆவி பறக்க வெஜிடபிள் பிரியாணி ரெடி. இது அப்படியே குக்கரில் கலக்க முடியாதுங்க. நீங்கள் ஒரு பாத்திரத்தில் போட்டு கலக்கிங்க. பாருங்கள், சுட சுட வெஜிடபிள் பிரியாணி ரெடி.